மகளிர் உரிமை தொகை வேண்டாம், சாலை அமைத்து கொடுக்க வேண்டும். தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்ட கிராம மக்கள் ஆவேசம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே தளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொட்டப்பாலம் மற்றும் பசவனபுரம் ஆகிய கிராமங்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் உள்ளனர். இந்த கிராமங்களுக்கு செல்லும் மண் சாலை கரடு முரடாக குண்டும் குழியுமாக உள்ளது. இந்த சாலையில் தினந்தோறும் பயணித்து வரும் கிராம மக்கள், பள்ளி மாணவர்கள் கடும் இன்னல்களை சந்தித்து வருகின்றார்கள். இதை தவிர கர்ப்பிணி பெண்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் நேரத்தில், நோய்வாய்ப்பட்டவர்களை ஆபத்தான நிலையில் அழைத்து செல்லும் நேரத்திலும் இந்த சாலையில் அவர்கள் மிகுந்த வேதனையுடன் செல்வதாக சொல்லப்படுகிறது. புதிய சாலையை அமைத்து கொடுக்க எம்எல்ஏ, எம்பி ஆகியோரிடம் பலமுறை மனுக்கள் அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறும் கிராம மக்கள் இதுவரை தங்கள் கிராமத்திற்கு யாரும் சாலை அமைத்து கொடுக்கவில்லை என வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். சாலை இல்லாமல் காடுகள் இன்னல்களை சந்திக்க இரண்டு கிராம மக்களும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். கிராமத்தில் கூடிய அவர்கள் அடையாள அட்டைகளை காட்டியபடி அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினார். இரண்டு கிராமங்களிலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் உள்ளனர். அரசு அதிகாரிகள் தங்களது கிராமங்களுக்கு சாலை வசதி அமைத்துக் கொடுப்பதாக உறுதிமொழி வழங்கினால் மட்டுமே இந்த தேர்தலில் வாக்களிப்போம், இல்லை என்றால் இந்த தேர்தலில் மட்டுமல்லாமல் இனிவரும் எந்த தேர்தல்களிலும் நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என ஆவேசமாக பேசினார். தங்களது கிராமங்களுக்கு இதுவரை ஆம்புலன்ஸ் வாகனம் வந்ததில்லை. சாலை வசதி சரியாக இல்லாத காரணத்தினால் தங்கள் ஊர் இளைஞர்களுக்கு மற்ற கிராமங்களில் வசிக்கும் யாரும் பெண் கொடுப்பதில்லை எனவும் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் தங்களுக்கு அரசு வழங்கிய வரும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை பணம் வேண்டாம், கிராமத்திற்கு சாலை வசதி ஒன்றை மட்டுமே செய்து கொடுத்து.
பசங்க ஒரு ரெண்டு ஊர்ல வந்து ஒரு ஆயிரம் பேர் பசங்க இருக்கிறாங்க. ஆயிரம் பேர்ல ஐநூறு பேருக்கு ஓட்டு இருக்கும். முப்பது வருஷமா அந்த ஊரு ரோடே ஆகல. ஒரு ஒன் not eight கூட இது வரைக்கும் நாங்க யூஸ் பண்ணல. அந்த ஊருக்காக யாருமே வரமாட்டாங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை கட்சிக்காரர் வருவாங்க, ஓட்டு கேட்கறாங்க, திருப்பி போயிடுவாங்க. திருப்பி அஞ்சு வருஷம் ஆன பின்னாடி தான் எங்க ஊருக்கே வருவாங்க. ரோடு கேட்டா இப்ப செய்யறோம் அப்ப செய்யறோம்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த ரோடு வசதி எங்களுக்கு பண்ணி தரல. ஸ்கூலுக்கு போற பசங்க முப்பது பேர் இருக்காங்க. அந்த முப்பது பேர் பசங்களும் மூணு கிலோமீட்டர் தான் நடந்துட்டு ஸ்கூலுக்கு போகணும். ஒரு ஹார்ட் பேஷண்ட் ஆகட்டும், ஒரு சுகர் பேஷண்ட் ஆகட்டும், ஒரு மருத்துவமனைக்கு வந்தா கூட தளிக்கு தான் வரணும். நாங்க ஒரு காய்கறி வாங்கணும்னா கூட தளிக்கு தான் வரணும். அது மூணு கிலோமீட்டர் நடந்துட்டு தான் வரணும். ரோடு வசதி கரெக்டா இருந்தா கூட நாங்க டூ வீலர்ல வந்துடலாம். ஒரு வயசான பாட்டியோ அம்மாவே எந்த பசங்களுமே வண்டியில ஏத்த மாட்டாங்க. ஏன் ஏத்த மாட்டாங்கன்னா வழி சரியில்லை, அந்த இடத்துல விழுந்தா ஏதான ஆக்சிடென்ட் ஆகும், அதனால யாருமே ஏத்தி கூட்டிட்டு போக மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிற நிலைமையில எங்க பசங்க வந்து முப்பது பேர் இருக்கிறாங்க. ஆனா முப்பது பசங்களுக்கு இது வரைக்கும் கல்யாணமே ஆகல. ரீசன் ரோடு சரியில்லை, பொண்ணு தர மாட்டோம். இதெல்லாம் ஒரு ரீசனா?
நாங்க கேக்குறோம், நாங்க ஒண்ணுமே கேட்கல உங்களவே. உங்க சொந்த பணத்துல கட்டி கொடுங்கன்னு கேட்கல. கவர்மெண்ட் ஒரு கிராமத்துக்கு இவ்வளவு பணம்னு ஒதுக்கி இருக்கு, அதுல எங்களுக்கு ரோடு வசதி செஞ்சு தாங்க. வேற என்ன கேட்டோம்? ஏன் முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துல ரோடு வசதி போட மாட்டாங்களா? பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கிராமத்துக்கு ரோடு போடணும். ஆனா எங்களுக்கு மட்டும் ஏன் நாற்பது வருஷத்துல ரோடு போடல? நான் அதே ஊர்ல பார்த்தோம், அதே ஊர்ல கல்யாணம் இருக்கிறேன். என் பசங்களுக்கு இப்ப பதினஞ்சு வயசு, ஆனா ரோடு வசதி இது வரைக்கும் இல்ல. கேட்டா இது இப்ப பண்றோம் அப்ப பண்றோம். ஆட்சி மாறிடுச்சு, தலைவரும் மாறிட்டாங்க, ஆனா எங்க தலையெழுத்து மட்டும் மாறவே இல்லை. சரி, எங்க கிட்ட இருக்கிற ரேஷன் கார்டு எல்லாமே நாங்க கொடுத்துறோம், நாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம். எங்க ரேஷன் கார்டு, ஐடி ப்ரூஃப் எல்லாமே கொடுத்துறோம். எங்களுக்கு தேவை இல்லை. இலவசம் இலவசம் என்ன இலவசம்? ரோடு பண்ணித்தாங்க, எங்களுக்கு எந்த இலவசம் தேவை இல்லை. நாங்க ப்ரூஃப் எல்லாமே கொடுத்துறோம், நீங்களே வச்சுக்கோங்க.
எங்க அரிசி தேவையில்லை, ரோடு தேவையில்லை, ரேஷன் கார்டு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை எங்களுக்கு.
இல்ல இன்னும் ஒண்ணு கேக்குறோம், எங்களால ரோடு பண்ண முடியலன்னு ஒரு லெட்டர் எழுதி எங்களுக்கு கொடுங்க. நாங்க கூலி செஞ்சாலும் ஒரு ஒரு வீட்டுக்கு இருபது இருபதாயிரம் ரூபாய் போட்டா கூட ஒன்றரை கிலோமீட்டர் மட்டும் தான் அந்த ரோடு வசதி கேக்குறோம். ஒன்றரை கிலோமீட்டர் ரோடு நாங்களே போட்டுக்கிறோம். எங்களால ரோடு செய்ய முடியாது அன்னு எழுதி கொடுத்துடுங்க. எங்க ஊருக்கு எந்த கட்சிக்காரும் வரக்கூடாது.
ப்ராப்ளம் எங்க ஊருக்குள்ள.
பஞ்சாயத்து கொட்டபாலம் பசவனபுரம் ரெண்டு கிராம மக்கள் இல்லைனாலும் ஒரு நூற்றி ஐம்பது குடும்பங்கள் இருக்குங்க. இதில் இல்லைன்னா ஒரு ஐநூறு வாக்குகள் இருக்கும். பல வருஷமா அந்த ஊருக்கு ரோடு வசதியே இல்லை. ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்த ஒரு எம்எல்ஏ அவரு ஃபார்மேஷன் ரோடு போட்டு விட்டாரு. அந்த ரோடு தான் இது வரைக்கும் இருக்கு. கல்லெல்லாம் எழுந்து அதே கல்லுல தான் ஸ்கூல் பசங்க ஆகட்டும், கர்ப்பிணி பெண்கள் ஆகட்டும், பெரியவங்க முதியோர்கள் ஆகட்டும், ஹாஸ்பிட்டல் போக முடியாம, ஸ்கூலுக்கு போக முடியாம மழை காலத்துல ரொம்பவே பிரச்சனையா இருக்கு. அது இல்லாம நாங்க செய்யற விவசாய பொருளும் பூ ஆகட்டும், காய்கறி ஆகட்டும், சந்தைக்கு எடுத்துட்டு போவோம் பிரச்சனையா இருக்கு. ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் எம்எல்ஏ எம்பி அவங்கெல்லாம் வருவாங்க, பார்ப்பாங்க, இந்த வாட்டி ரோடு போட்டுருவோம்னு சொல்லி வாக்குறுதியெல்லாம் அளிச்சுட்டு போவாங்க. நாங்க போய் ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இதே மாதிரி எந்த எத்தனை வாட்டி இங்க வந்து போராட்டம் பண்ணி, எத்தனை வாட்டி இங்க எம்எல்ஏ போய் பார்த்து நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து அவர்கிட்ட எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியும் இந்த இந்த வருஷம் செய்யறோம், அடுத்த வருஷம் செய்யறோம், சாங்ஷன் ஆயிருக்கு, கேன்சல் ஆயிருச்சுன்னு சொல்லி இப்படியே காலத்தை மட்டும்தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
சொல்லு சேர்மன், சேர்மனை பார்த்தாங்க சொல்லு.
ரோடு இது வரைக்கும் போடவே இல்லை. இப்ப கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சாங்ஷன் ஆயிருக்குனாங்க, அடுத்த நாளே கேன்சல்னு சொல்றாங்க. பல வருஷமா அது அப்படியே தான் இருக்கு. ஸ்கூல் குழந்தைங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, காய்கறி எடுத்து போக பிரச்சனையா இருக்கு, இப்போ ஹாஸ்பிட்டல் போகணும் எமர்ஜென்சினா கூட பிரச்சனையா இருக்கு. இது வரைக்கும் எங்க ஊருக்கு ஒரு ஒன் not eight கூட வந்ததில்லை. அவ்வளவு பிரச்சனையா இருக்கு. யாரை போய் பார்த்தாலும் இந்த வருஷம் ஆயிரும், இந்த வருஷம் ஆயிரும், சென்ட்ரல் அந்த கவர்மெண்ட் இருக்கு, இந்த கவர்மெண்ட் இருக்குன்றாங்க. இப்ப ஃபுல்லா அவங்க கவர்மெண்டா இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல, எந்த ஒரு இதுவும் நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றாங்க.
அங்க பார்த்தா முதியோர்கள் எல்லாம் கீழே விழுந்து, வண்டிங்கெல்லாம் கீழே விழுந்து நிறைய பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு. தண்ணி வச்ச வசதி இல்லைன்னு சொல்லி போராடி தண்ணி வாங்கணும். இப்போ ரோடு வசதி இல்லைன்னு சொல்லி பல வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கோம். நோட்டீஸ் கொடுத்தாச்சு, போராட்டம் பண்ணியாச்சு, எந்த இதுவுமே இல்லை, ரெஸ்பான்ஸே இல்லாததால இந்த வாட்டி ஃபுல்லா தேர்தலை புறக்கணிக்கிறோம். எங்களுக்கு தேர்தலே வேணாம். இதுக்கு இது எம்பி எலெக்ஷன் தான். இதுக்கு மேலே இப்படியே பண்ணீங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷனு, எந்த எலெக்ஷன் வந்தாலும் நாங்கள் வாக்குறுதியே அளிக்க மாட்டோம். எங்களுக்கு வாக்கே தேவையில்லை. அப்படி உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ரேஷன் பேன் கார்டு எல்லாம், இந்த கார்டு எல்லாமே, வாக்குறுதி கார்டு எல்லாமே எடுத்துட்டு வந்து உங்க முன்னாடியே எரிச்சிடுறோம். அந்த ஊருக்கு எந்த எலெக்ஷனும் தேவையில்லை, நாங்க பாத்துக்கிறோம்.